அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு வார காலமாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசிய பேச்சும் அந்த பேச்சுக்கு நடந்த எதிர்வினைகளும் சமூக வலைதளத்திலையும் தொலைக்காட்சிகளிலையும் இந்தியா முழுவதுமான முக்கியமான மீடியாக்கள் அனைத்திலும் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்குது. 2019லேருந்து 2022 வரைக்கும் ஆர்மியில் சீஃபாக இருந்த, இராணுவத்தினுடைய தலைவராக இருந்த எம்.எம். ரவணே எழுதிய ஒரு புத்தகம், அவர் ஓய்வு பெற்றுட்டார். அவர் எழுதிய புத்தகம், ஆனால் அந்த புத்தகத்தை வெளிவர விடாமல் அரசு இன்றைக்கும் தடை விதித்து கொண்டிருக்கிறது. அந்த புத்தகத்திலிருந்த சில செய்திகள் ஒரு பத்திரிகையின் வழியாக வெளியில் வந்திருக்கிறது. அந்த பத்திரிகை செய்தியை மையமாக வச்சு தான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறார். நாட்டின் பாதுகாப்பு அது ரொம்ப முக்கியமானது, நாட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு, பக்கத்து நாட்டுக்காரன்லாம் வந்து அடிச்சுட்டு போறான் அப்படின்னு மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது நரேந்திர மோடி அப்படி பேசினார். நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம்னா நாட்டினுடைய பாதுகாப்பு அப்படி இருக்கும் அப்படியெல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார். அப்படி குதியோ குதி என்று குதித்த நரேந்திர மோடியினுடைய அரசு 2020 என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விவரத்தை அதில் சொல்றாரு. 2020 ஆகஸ்ட் 31 நைட்டு 8:15க்கு 8:15 மணிக்கு இந்தியாவுடைய பார்டரை தாண்டி, லடாக்கை தாண்டி சீனாவுடைய படைகள் முன்னேறி கொண்டு வருகிறது. பல நூறு மீட்டர்கள் உள்ளே அவர்கள் நுழைந்து விட்டார்கள். பெரும் பெரும் டாங்கிகளோடு காலாட்படைகளோடு இந்தியாவின் எல்லை பரப்பை அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இராணுவத்தின் தலைவராக இருக்கிற நான் என்ன செய்வது என்று சொல்லி அரசாங்கத்திடத்திலே கேள்வி எழுப்புகிறேன். இது மாதிரி படைகள் உள்ள வந்துகிட்டு இருக்கிறது, எப்படி அட்டாக் பண்றது, ஆரம்பிச்சிடவா, போர் வார் டிக்ளேர் பண்ணிடட்டுமா, எல்லாத்தையும் காலி பண்ணிடலாமா, நம்முடைய படை வீரர்களை இறக்கி விட்டுட்டுமா என்பதை தெரிந்து கொண்ட அரசாங்க உத்தரவை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நான் மேல்மட்டத்தில் இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் அமைச்சர்களை தொடர்பு கொள்றேன். அதிகாரிகள் இல்லை, என்ன இவர் தான் இராணுவத்தில் மிலிட்டரியில் சீஃப், இவருக்கு மேல கவர்மெண்ட் இருக்கிறது, கவர்மெண்டுடைய உத்தரவு இல்லாமல் செய்ய முடியாது. அதுக்காக நான் ஒவ்வொருத்தரையா தொடர்பு கொள்றேன். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை தொடர்பு கொள்றேன், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை தொடர்பு கொள்றேன், இது மாதிரி முக்கியமான அரசின் தலைவர்களை எல்லாம் தொடர்பு கொள்றேன். இந்த பதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு எனக்கு பதில் வருகிறது. நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதை செய்யுங்க அப்படின்னு. இதுதான் அவர் கேள்வி கேட்டார். இப்படி சொல்றதுக்கு ஒரு நாடு, ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு கவர்மெண்ட், ஒரு பிரதமர், ஒரு பாதுகாப்பு அமைச்சர் வெக்கமா இல்லை உங்களுக்கு? நாட்டின் பாதுகாப்பு குறித்து இவ்வளவு அலட்சியமாக பலவீனமாக இருக்கிற ஒருவர் கையிலா இந்த நாடு அகப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அவர் கேள்விதான் எழுப்புறார். அதுக்கு தான் அந்த குதி குதிச்சாங்க பாராளுமன்றத்தில். என்ன விளங்குகிறதுன்னு சொன்னா, அல்லாஹ் அவர்களுடைய கரங்களில் ஆட்சியை கொடுப்பதன் வழியாக மேலும் மேலும் அவர்களை குறித்தான உண்மை பிம்பங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். அவர்கள் மேடையில் தான் வீரர்கள், நடைமுறை வாழ்க்கையிலே அவர்களை போல இன்றைய சங் பரிவார கூட்டத்தை போல பாரதிய ஜனதாவை போல பயந்தாங்கொல்லிகள், தொடை நடுங்கிகள், கோழைகள் யாரும் இல்லை என்பதை தான் இந்த செயல் வெளிப்படுத்தி இருக்கிறது.
நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய உண்மைகளை தெரிவிப்பதிலே எவ்வளவு இதை இவர் பேச ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் காட்டுறாங்க மீடியால. ராஜ்நாத் சிங்குடைய முகத்தை காட்டுறாங்க, கிரண் ரிஜிஜுடைய முகத்தை காட்டுறாங்க, பிரதமருடைய முகத்தை காட்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் முகத்தை எங்க வச்சுக்கிறதுன்னு தெரியாம அவங்களுடைய முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது. அப்ப ஆக பலவீனர்களின் கரங்களில் தான் இந்த தேசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டு மக்கள் இந்த உண்மைகளை விளங்கி கொண்டு எதிர்வரக்கூடிய காலத்தில் யாரிடத்தில் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு தெளிவான முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.